Hi friends, welcome to Harimathi Samayal. இன்றைக்கி வந்து நம்ம இந்த கிளைமேட்டுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு சூப் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் இருக்க சளியிலேருந்து எல்லாமே சரியாகும். அதே டைமில் கால் வலி, கை வலி, முட்டி வலி எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான ஒரு சூப் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் இலைங்க. இதை வச்சு நம்ம ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: முடக்கத்தான் எடுத்து நல்லா அலசி வச்சுருக்கோம் ஒரு கைப்பிடி அளவுக்கு. ஒரு பத்து சின்ன வெங்காயம், இஞ்சி ரெண்டு துண்டு இஞ்சி, பூண்டு, மிளகு, ஜீரகம், மஞ்சள் பொடி, உப்பு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து மிளகு ஒரு ஸ்பூன் வந்து நம்ம உரலில் போட்டு இடிச்சுக்கலாம். கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். அதனால் காரத்தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ மிளகு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. மூ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ப உடச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பவுட்ரு ஆகிருக்கு. இந்த மாதிரி ரெண்டுத்தையும் நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சு இதில் நம்ம நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்க முடக்கத்தானை சேர்த்துக்கலாம். இதை நம்ம அரைச்செல்லாம் செய்கிறது தேவை இல்லைங்களா, அப்படியே ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இப்போ இது ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. கூடவே பூண்டையும் சேர்த்துக்கலாம். எதுவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி போட தேவையில்ல, அப்படியே போட்டுக்கலாம். உங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் லைட்டாக தட்டிட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப் இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ நம்ம வந்து மிளகு தூளில் இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய சூப் தாங்க இது. அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடியை போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் வரைக்கும் நம்ம வச்சு எடுத்தோம்னா ரெண்டுலேருந்து மூணு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்குறேன், ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. அந்த கீரையில் இருக்க மொத்த சத்துக்களும் வந்து நமக்கு இறங்கியிருக்கு. இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தோடைய சத்துக்களும். இப்போ லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா மத்து வச்சு இப்படி மசிச்சுக்கோங்க. மிக்சிலெல்லாம் போட்டு அரைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி பாருங்கள், மத்து வைக்கும் போதே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பாருங்கள் மசியுது. வெறும் மூணு விசில் தாங்க.
அதுதான் நமக்கு இப்போ முடக்கத்தான் சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி கொடு கொடுங்க. ஏன்னா முழுசாக அவங்க கீரையும் வெங்காயம் இஞ்செல்லாம் சேர்த்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ ஈவினிங்லலாம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். ஆஃபீஸ் போயிட்டு வரவங்க, கை கால் வலி, பெரியவங்க எல்லாருக்குமே. இப்போ குழந்தைங்களுக்கு நம்ம இப்போவே கொடுத்து பழகிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஹெல்த்தியான முடக்கத்தான் சூப்பு ரெடி. இது மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். அப்படி ஃபில்ட்ரு பண்ணி பெரியவங்க சாப்பிடும்போது இது எல்லாமே நம்ம சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் HariMathi Samayal subscribe பண்ணிக்கோங்க. Thank you friends.